இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் புலம்பல் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். என் தலைவர் என்றுமே கைவிட மாட்டார். ஆண்டவரை எமது ஆதாயமாக கொண்டு அவரின் பாதையில் நாம் பயணித்தால் வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையையும் மிகவும் இலகுவாக கடந்து செல்லலாம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு நாளும் புது புது அனுபவங்களூடாக நாங்கள் கடந்து செல்கிறோம். பல சவால்களுக்கு மத்தியில வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கின்றோம். பொருளாதார பிரச்சனையால அன்றாடம் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோம். எங்களோட குடும்பத்துக்கு மட்டும் விடுதலை கிடைக்கவில்லையே, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை மட்டுமே வந்து கொண்டிருக்கே, முன்னேறுவதற்காக ஒரு வழியும் எங்களுக்கு வாய்க்கதில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கலாம். படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். எதிர்கால வாழ்க்கையை குறித்து நீங்கள் குழம்பிக் கொண்டிருக்கலாம். திருமண வயதாகிக் கொண்டே போகுதே, திருமண காரியம் ஒன்றும் அமையதில்லையே என்ற கலக்கத்தோடு இருக்கலாம். திருமணமாகி நாட்கள் ஆண்டுகள் போய்கொண்டே இருக்கே, இன்னும் எங்களுடைய குடும்பம் விரக்தி அடையதில்லையே என்ற கவலையோடு இருக்கலாம். தீராத வியாதி படுக்கையில இருந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். கவலைப்படாதீங்க. ஆண்டவர் உங்களுக்காக ஒரு புதிய வழியை திறந்து வைத்திருக்கிறார். வாயை திறந்து சத்தமாக சொல்லுங்க, என் தலைவர் என்றுமே அவர் கைவிட மாட்டார் என்று. என் குடும்பத்தை, என் உறவினர்கள், என் நண்பர்கள் ஒருபோதும் கைவிட மாட்டார் என்று மனசார சொல்லுங்க. அனுதினமும் நம்மை நடத்துவார். அவரை நோக்கி துதிப்போரை அவர் ஒரு நாளும் கைவிட மாட்டார். நம்மேலுள்ள நுகத்தை அவர் நீக்குவார். அவர் நமக்கு அநேக நன்மைகளை செய்கிறவராயிருக்கிறார். சொன்னதற்கு மேலாக நன்மைகளையும் ஆசிர்வாதங்களையும் அவர் பொழிகிறவராயிருக்கிறார். அவரையே நம்பினோரை அவர் ஒரு நாளும் கைவிட்டதே கிடையாது. இன்று இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதங்களை செய்ய ஆயத்தமா இருக்கிறார். அவரை உங்களோட வாழ்க்கையில ஏற்க நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீர்களா? சிந்திப்போம். ஆண்டவருக்கான பாதையை நாம் உருவாக்குவோம். ஆமீன்.